Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இந்த கடம்பன் படத்தை வந்து ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த மரத்து மேலேருந்து இறங்கி வரும்போது கையில் புகழாம் கூட வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு நடிகர் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த படத்தை தேடி லொக்கேஷன் போய் சேர்றதுக்கே வந்துட்டு அத்தனை கஷ்டப்பட்டு அந்த லொக்கேஷனை போய் சேர்ந்துருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோவில இருந்து ஒவ்வொரு டெக்னீஷியனும் இவ்வளோ உழைச்சி ஒரு படத்தை கொண்டு வந்து தேட்டரில் போட்டாக்கா படம் பார்த்துட்டு நூன் ஷோ வெளியில வர்றதுக்குள்ள அந்த படத்தை பத்தின ரிவ்யூஸ் வந்து வெளியில வருது. ஒரு படத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு படத்துக்கு லைஃப் கொடுங்க, ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸாவது ஒரு படத்துக்கு லைஃப் வேணும். உடனே அந்த படத்துக்கு ரிவ்யூஸ் வருது. இது போலதான் motta siva ketta siva படத்துக்கும் ரிவ்யூஸ் வந்தது. ஒரு படம் ரிலீஸ் ஆன நூன் ஷோலயே வந்துட்டு நீங்க ரிவ்யூஸ் போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா அந்த படத்துல உழைச்ச நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன் ஒர்க்கர்ஸ் அத்தனை பேருக்கும் வந்துட்டு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. அந்த படம் வெற்றி அடையாத போறதுக்கு உங்களோட ரிவ்யூஸும் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. படத்தை பாருன்னு சொல்றதை விட்டுட்டு படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ற ரிவ்யூஸ் போடுறாங்க. நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னாக்கா, தமிழ் டாக்கிஸ் மாறன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, motta siva ketta siva படத்தை தேட்டர்ல போய் பாக்குற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல, டிவியில போடுவாங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. அவருக்கு அவரை கண்டிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, ஏன்னா அவர் இயக்குனர் சங்கத்துல இருந்தாரு. நான் என்ன பண்ணேன், மொத்த டைரக்டர் யூனியனுக்கும் ஒரு ஷோ போட்டு அவங்க அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் வாங்கி ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். என்னன்னாக்கா ரிவ்யூ பண்ணிட்டோம். அவரு ரிவ்யூ பண்றது சினிமாவை வச்சு ரிவ்யூ பண்றாரு, சினிமாவை கேவலமா தப்பா பேசுறாரு. ஆனா அவருக்கு பின்னாடி வந்து ஒரு விளம்பரம் போடுறாரு, அதுல இன்னொரு சினிமாக்காரன் போய் விளம்பரம் கொடுக்குறான். இது ரொம்ப கேவலமா இருக்கு எனக்கு. சினிமாவை அவன் அழிச்சுக்கிட்டு இருக்கான், சினிமாவை தப்பா பேசிட்டு இருக்கான், அவனுக்கு பின்னாடி கொடுக்கறது இன்னொரு படத்தோட விளம்பரம். கட்டப்பாவை காணோம், அடுத்த வாரம் பார்த்தாக்கா கட்டப்பாவை போட்டு கிழிக்கிறான். அப்ப என்ன நடக்குது, சினிமாக்காரங்க புரிஞ்சுக்கிட்டு இதை கொடுக்க கூடாது. அவன் எண்ணெய் விற்கிறதுக்கும் பவுடர் விற்கிறதுக்கும் பான்ஸ் விற்கிறதுக்குமா நம்ம படம் எடுத்து வச்சிருக்கோம். விமர்சனத்தை கொஞ்சம் மத்தவங்களையும் வந்து வாழ வைக்கணும். சினிமா வாழணும்னாக்கா விமர்சனம் தேவை. ஆனா நீ வாழறதுக்காக விமர்சனத்தை விபச்சாரம் பண்ணிடாத. அந்த அளவுக்கு எனக்கு அவன் மேல வருத்தம் இருக்கு.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.